கோடுகள் இல்லாத வரைபடம் S Ramakrishnan அவர்கள் வந்து எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வெளியில இருந்து வந்து இந்தியாவை பற்றி என்னென்ன குறிப்புகள்லாம் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றத பேசுறது தான் வந்து இந்த ஒரு புத்தகம். அதாவது இந்தியாவுக்கு வந்து வெளியில பிறந்தவங்க வந்து இந்தியாவை பற்றி எழுதும் போது வந்து இன்னுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இந்த புத்தகத்தில் வந்து அந்த மாதிரி யார் யாரெல்லாம் எழுதியிருக்கா அவங்கள பற்றி ஒரு குறிப்பும் அவங்க வந்து அவங்களோட புத்தகங்கள் பற்றி குறிப்பும் தான் இந்த ஒரு இதில் இருக்கும். ஒரு பதினோரு சாப்டர் இருக்கும். அதை பற்றி நம்ம ஒரு ரெண்டு சாப்டர் வந்து நம்ம இந்த ஒரு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இப்போ வந்து இந்த வாஸ்கோடகாமா அப்படின்றவருமே வந்து கடல் பயணமாக வந்து வந்திருக்காரு. அவர் வந்து கடல் பயணமாக வந்து இந்தியாவை கண்டுபிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு வந்து நிறைய உள்நோக்கம் இருக்குன்றாங்க. அதாவது வணிகத்தையுமே தாண்டி வந்து அவர் நாடு பிடிக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்தார் அப்படின்றதுமே வந்து வரலாறு பதிவு பண்ணுறாங்க. இன்னும் சில விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவர் வந்து முத முத வந்து அந்த கேரளாவில் வந்து இறங்கினோடனே வந்து அங்கே உள்ள அரசர் வந்து பலாப்பழமும் தேனும் கொடுத்துருக்காரு. அந்த தேனில் வந்து அந்த பலாப்பழத்தை தொட்டு சாப்பிட்டுட்டு என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு பழத்தை வந்து நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னுமே வந்து அவரோட நாள் குறிப்பில் வந்து எழுதியிருக்காராம் வாஸ்கோடகாமா. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு சாப்டர் ஃபுல்லாக. இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.